அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரத நாட்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 9/1/2025 வியாழக்கிழமை, 6/2/2025 வியாழக்கிழமை, 5/3/2025 புதன்கிழமை, 1/4/2025 செவ்வாய்க்கிழமை மற்றும் 2/4/2025 புதன்கிழமை. நான்காவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதத்துல 1 மற்றும் 2 ஆகிய 2 தேதிகள்லையுமே வருது. 29/4/2025 செவ்வாய்க்கிழமை, 26/5/2025 திங்கட்கிழமை, 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, 16/8/2025 சனிக்கிழமை, 12/9/2025 வெள்ளிக்கிழமை, 10/10/2025 வெள்ளிக்கிழமை, 6/11/2025 வியாழக்கிழமை, 3/12/2025 புதன்கிழமை ஆகிய நாட்கள் 2025ஆம் வருடத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரத நாட்களாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.